வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாது ரஷ்யா நம்பிக்கை. சீனா, Pakistan, ஆப்கான் அமைச்சர்கள் ஆலோசனை. Trump Putin நெருக்கம் இந்தியாவின் 25% வரியை எப்படி நீக்கும்? இனி விரிவான செய்திகள். India ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி உக்ரைன் போருக்கு உதவுவதாக கூறி இந்திய இறக்குமதிகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி Trump 50% வரி விதித்தார். இந்த வரி அடுத்த வாரம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்கும் எண்ணெய்க்கு கூடுதலாக 5% தள்ளுபடி வழங்குவதாக தெரிவித்துள்ளது. ரஷ்ய உயர்மட்ட அதிகாரி ரோமன் பாபுஸ்கின் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதை உறுதிப்படுத்தினார். அப்போது India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் என்ன செய்வீர்கள் என்று நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பாபுஷ்கின், India ரஷ்ய எண்ணெயை மறுத்தால் அது பொதுவாக மேற்கு நாடுகளுடன் சமமான ஒத்துழைப்புக்கு வழிவகுக்காது. ஏனெனில் அது மேற்கத்திய மனப்பான்மையில் இல்லை. இது சமீபகால ஆண்டுகளில் தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேற்கு நாடுகள் தங்கள் சொந்த நலனை பற்றி சிந்திக்கும் நவ காலனித்துவ சக்திகளைப் போல நடந்து கொள்கிறார்கள். இந்த அழுத்தம் நியாயமற்றது மற்றும் ஒருதலைபட்சமானது. மேற்கு நாடுகள் உங்களை விமர்சித்தால் நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறீர்கள் என்று அர்த்தம். India ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். இந்தியாவுக்கான சவாலான சூழ்நிலைகள் பற்றி எங்களுக்கு தெரியும். என்ன நடந்தாலும் சவால்களின் போது கூட எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்று கூறினார். தமக்கிடையே உறவுகளை பலப்படுத்துவது தொடர்பாக சீனா, Pakistan, ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர்களிடையே முத்தரப்பு பேச்சு ஆப்கானிஸ்தானில் நடந்தது. ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு தாலிபான் அமைப்பினர் அரச நிர்வாகத்தை கைப்பற்றினர். ஆனால் இந்த அரசை உலக நாடுகள் அங்கீகரிக்கவில்லை. இதற்கிடையே அண்டை நாடான Pakistan ஆப்கானிஸ்தானுடன் முறுகல் போக்கை வைத்திருக்கிறது. இரு நாடுகளும் எல்லைகளில் ராணுவ மோதல்களில் கூட ஈடுபட்டனர். சீனா ஆப்கானிஸ்தானுடனும் உறவை வைத்திருக்கிறது, பாகிஸ்தானுடனும் உறவை வைத்திருக்கிறது. India ஆப்கானிஸ்தானுடன் உறவை வைத்திருக்கிறது, பாகிஸ்தானுடன் பகையை வைத்திருக்கிறது. அண்டை நாடுகளிடையே உள்ள ஒரு விசித்திரமான கலவை இது. கடந்த 2 நாட்களாக இந்தியாவில் பயணம் செய்த சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி ஆப்கானிஸ்தானின் காபூலுக்கு சென்றுள்ளார். Pakistan வெளியுறவு அமைச்சர் இஷாக் தாரும் காபூலுக்கு சென்றார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முட்டாகியுடன் இவர்கள் நேற்று ஆலோசனையில் ஈடுபட்டனர். Pakistan ஆப்கானிஸ்தான் இடையே தீவிரவாத நடவடிக்கைகள் தொடர்பாக மோதல் ஏற்பட்டிருந்தது. கடந்த மே மாதம் இரு நாட்டு வெளியுறவு அமைச்சர்களையும் அழைத்து சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி சமரசம் ஏற்படுத்தினார். சீனா Pakistan பொருளாதார பெருவழி திட்டத்தில் ஆப்கானிஸ்தானையும் இணைக்க சீனா தீவிரம் காட்டி வருகிறது. இதையடுத்து ஆப்கானிஸ்தானுடன் சீனா நெருக்கத்தை காட்டி வருகின்றது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin உம் மிகவும் நட்புடன் அலாஸ்காவில் சந்தித்துக் கொண்டனர். உக்ரைன் போர் தொடர்பாக Trump Putin உக்கு எதிரான விமர்சனங்களை செய்த நிலையில் இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள். Putin ஐ சந்தித்த போது Trump நடந்து கொண்ட விதமும் அதன் பின்னர் தெரிவித்த கருத்துக்களும் வேறு விதமாக இருந்தன. அவை ட்ரம்பின் உக்ரைன் விவகாரத்தில் Putin மீது மிகவும் கோபமாக இருக்கிறார் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக Putin ஐ சார்ந்தே இருந்தார். அந்த சந்திப்பில் இந்தியாவும் ஒரு கண்ணை வைத்திருந்தது. அதற்கு வேறு காரணம் இருந்தது.
Trump Putin சந்திப்பு சுமூகமாக நடைபெற்றால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக India மீது Trump விதித்த 25% கூடுதல் வரி விலக்கிக் கொள்ளப்படலாம் என்று பல இந்திய ஆய்வாளர்கள் கருதினார்கள். அப்படி நடந்தால் அதைத் தொடர்ந்து ஏற்கனவே விதிக்கப்பட்ட 25% வரியை குறைக்க India முயற்சிக்கும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைய தேதி வரை அப்படி எதுவும் நடக்கவில்லை. இன்னமும் ஒரு வாரத்திற்குள் நிலைமை இப்படியே தொடர்ந்தால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் இந்தியாவுக்கு 50% வரி விதிக்கப்படும். மற்றொரு பக்கத்தில் Trump புட்டினுடன் சுமூகமான சந்திப்புக்கு பின்னரும் இந்தியாவின் மீதான அமெரிக்காவின் அணுகுமுறையில் எதிர்ப்பு குறையவில்லை. அமெரிக்காவின் Trump நிர்வாகத்தில் இந்திய எதிர்ப்பு கூற்றுக்கள் தொடர்கின்றன. வெள்ளை மாளிகையின் வர்த்தகம் மற்றும் உற்பத்தி ஆலோசகராக இருக்கும் பீட்டர் நவரோ Trump மற்றும் Putin சந்திப்புக்கு 3 நாட்களுக்கு பின்னர் பிரிட்டிஷ் செய்தித்தாள் பைனான்சியல் டைம்ஸுக்கு ஒரு கட்டுரை எழுதினார். அதில் இந்தியாவை கடுமையாக விமர்சித்தார். அவரது கூற்றுப்படி அமெரிக்க மக்கள் இந்திய இறக்குமதி பொருட்களை வாங்குகிறார்கள். இந்த பொருட்களின் விற்பனையில் கிடைக்கும் டாலரை India மலிவு விலையில் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்கு பயன்படுத்துகின்றது. ரஷ்ய எண்ணெயை India சுத்திகரித்து உலகம் முழுவதும் விற்கின்றது. இந்தியாவின் லாப நோக்கம் கொண்டவர்கள் ரஷ்யாவின் கூட்டாளிகளாக இருக்கின்றனர். ரஷ்யா உக்ரைனை தொடர்ந்து தாக்கி வருகிறது. அதற்கு India ரஷ்ய எண்ணெய் வாங்குவதன் மூலம் மறைமுக உதவி செய்கிறது என்று எழுதியுள்ளார். அமெரிக்கா இந்தியாவை ஒரு உக்தி ரீதியான கூட்டாளியாக பார்க்க வேண்டுமானால் இந்தியாவும் அதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் என்று பீட்டர் நவரோ குறிப்பிட்டுள்ளார். Pakistan இன் பிரபல எழுத்தாளரும் அரசியல் ஆய்வாளருமான பர்வேஸ் கூட்பாய் கூறிய போது Trump Putin இடையே உற்சாகமான சந்திப்பால் இந்தியாவுக்கு எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. மாறாக இது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மட்டுமே பயனளிக்கும். அமெரிக்கா தானே ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்கின்றது. அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்கும் நாடு இந்தியாவல்ல சீனா. Trump Putin ஐ வரவேற்பதோடு சீனாவின் மீது வரி விதிக்கும் முடிவை 3 மாதங்களுக்கு தள்ளி போடுகிறார். இதிலிருந்து தெரிவது இந்தியாவின் மீதான Trump இன் கடுமையான அணுகுமுறைக்கு காரணம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது அல்ல, மாறாக இது Trump புக்கும் மோடிக்கும் இடையிலான சுய மரியாதையின் மோதல் என்று கூறினார். Pakistan உடன் நடந்த யுத்த நிறுத்தத்திற்கு தமது பெயர் கிடைக்க மோடி இடம் தரவில்லை என்பது Trump புக்கு பிடிக்கவில்லை. Trump இன் உத்தரவின்படிதான் யுத்த நிறுத்தம் செய்யப்பட்டது என்று ஒப்புக்கொள்வது மோடிக்கு ஏற்புடையதாக இல்லை. எனவே இது இரு தலைவர்களின் சுய மரியாதையின் மோதல் என்று நினைக்கின்றேன் என்று ஹூட்பாய் சொல்கின்றார். இதில் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம், இது இந்தியாவின் கொள்கை. காஷ்மீர் விஷயத்தில் மூன்றாவது நாட்டுக்கு இடமில்லை என்பது இந்தியாவின் சித்தாந்தம். இது கண்டிப்பாக India Pakistan இரு நாடுகளின் விவகாரம் என்பதே இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. அதை மீறி Trump இதில் மூக்கை நுழைக்க முடியாது. Trump எல்லா நாடுகளின் பிரச்சனைகளிலும் அழையா விருந்தாளியாக ஆஜராகி விடுகிறார். ஆனால் காஷ்மீர் விவகாரத்தில் அவருக்கு இந்தியாவால் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதே இங்கு அடிப்படை விஷயம். அலாஸ்காவில் Trump மற்றும் Putin சந்திப்புக்கு முன்பு அமெரிக்க நிதி செயலாளர் ஸ்காட் பெசன்ட்டும் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். Putin உடனான பேச்சுவார்த்தை சரியாக அமையவில்லை என்றால் இந்தியாவுக்கு எதிரான வரி மேலும் உயரலாம் என்று ஸ்காட் பெசன்ட் கூறியிருந்தார். ஐரோப்பாவும் இந்தியாவுக்கு எதிரான இந்த முடிவில் இணைய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அனந்தா சென்டர் என்ற சிந்தனை குழு வெளியுறவு கொள்கை தொடர்பான விவகாரங்களில் பணியாற்றுகிறது. இதன் தலைமை நிர்வாகி இந்திராணி பாக்சி ஸ்காட் பெசன்டின் கருத்திற்கு காணொலியை மறுபதிவு செய்து இது மிகவும் ஆபத்தானது, மேற்கத்திய நாடுகள் India ரஷ்யாவுக்கு முக்கியமானது என்று நம்புகின்றன.
எனவே புட்டினை அடக்குவதற்கு India வை தண்டிக்கின்றன. Putin தனது நலன்களில் இருந்து விலகுவதில்லை. எனவே India பாதிக்கப்பட்டாலும் அவருக்கு கவலை இல்லை. இதனால் India தனக்கு எந்த தொடர்பும் இல்லாத விளைவுகளால் பாதிக்கப்படுகிறது என்று எழுதினார். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் உள்ள ரஷ்யா மற்றும் மத்திய ஆசிய ஆய்வு மையத்தின் இணை பேராசிரியரான ராஜன்குமார் கூறிய போது ஏதோ ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய அழுத்தம் India வின் மீது அதிகரித்து வருகிறது என்றார். அவர் மேலும் தெரிவித்த போது இது எந்த வகையிலும் India வுக்கு சாதகமல்ல. India அமெரிக்காவுக்காக ரஷ்யாவை கைவிட முடியாது. அதே நேரத்தில் ரஷ்யாவுடன் மட்டுமே இருக்கவும் முடியாது. India வின் மீது அழுத்தம் தெளிவாக தெரிகிறது. பிரதமர் மோடி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டுக்காக சீனா செல்லுவது India அமெரிக்காவல்லாத தலைமையிலான குழுவில் மிகவும் செயற்பாட்டுடன் இருக்க விரும்புவதை காட்டுகின்றது. பிரதமர் மோடி சீனாவுக்கு செல்லவிருக்கும் நேரத்தில் சில மாதங்களுக்கு முன்பு சீனா India வுக்கு எதிரான யுத்தத்தில் Pakistan உக்கு உதவி இருந்தது என்கிறார் ராஜன்குமார். இப்படியாக இந்த புவிசார் அரசியல் விவகாரம் மிக குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடனான India வின் மோதல் நிரந்தரமானது இல்லை என்பது ரஷ்யாவுக்கு தெரியும். மறுபக்கத்தில் அமெரிக்காவுக்கு இந்திய சந்தை தேவை. Trump புகழ்ச்சியினை தனது பெருமைக்காக பார்க்கின்றார். மறுபக்கத்தில் Putin புகழ்ச்சியை ஒரு கருவியாக பார்க்கிறார். Trump இன் தற்பெருமை புகழ்ச்சிக்கு தூவம் போடுவதன் மூலம்தான் பலனடைய முடியும் என்று கருதிய போதெல்லாம் Putin அதை மகிழ்ச்சியாக பயன்படுத்திக் கொள்கிறார். உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் Trump மற்றும் Putin இடையே ஒரு தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. இந்த உரையாடலுக்கு பின்னர் ரஷ்யாவின் தரப்பிலிருந்து வெளியான அறிக்கையை கவனமாக படித்து பாருங்கள். அந்த அறிக்கையில் India Pakistan யுத்த நிறுத்தத்திற்கு Trump இன் பங்களிப்பு புகழப்பட்டது. India Trump இன் போர் நிறுத்த உரிமை கோரலை மறுத்த போது ரஷ்யாவிடமிருந்து இந்த அறிக்கை வெளியானது. இது ஒவ்வொருவரது நிலைப்பாட்டையும் தெளிவாக காட்டுகின்றது.